இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் அழிக்க முடியாத கருப்பு கரை படிந்து இன்றுடன் நாற்பத்தி இரண்டு வருடங்களாகின்றன. சமாதானத்துடன் நல்லிணக்கத்துடன் வாழ்ந்த இலங்கை மக்களை அரசியல் பேராசையால் பிளவுபடுத்தி பேரவலம் நடந்தேறிய கருப்பு ஜூலைக்கு இன்றுடன் நாற்பத்தி இரண்டு வருடங்கள். அன்று வன்முறையாளர்களால் எமது நாட்டின் அப்பாவி பொதுமக்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர், உடைமைகள் அழிக்கப்பட்டன. அன்றைய சம்பவத்தை யாரும் இலகுவில் மறந்துவிட முடியாது. இதன் பின்னணி வரலாற்றில் இரத்த கரை படிந்த ஈவிரக்கமற்ற அத்தியாயமே உள்ளது. எனினும் வரலாற்றை கூர்ந்து கவனித்தால் இது ஒரு சாதாரண நிகழ்வல்ல என்பது தெளிவாக புலப்படும். சுதந்திரத்தின் பின்னர் பல தசாப்தங்களாக எமது நாட்டை வழிநடாத்திய அரசியல்வாதிகள் எடுத்த தீர்மானங்களும் அவர் தம் நடவடிக்கைகளும் ஒற்றுமையாக இருந்த எமது சமூகத்தை பிளவுபடுத்தியதே அந்த அவலத்தின் பின்னணியாகும். அவ்வாறான தீர்மானங்களை எடுத்த அரசியல்வாதிகளின் அரசியல் அதிகார இருப்பு இறுதியில் உறுதியானது. அவர் தம் குடும்பத்துடன் எமது நாட்டின் அரசியலில் தமது இருப்பினை தக்க வைத்துக் கொண்டனர். ஆனால் நாட்டுக்கு நடந்தது என்ன? நாட்டு மக்கள் பிளவுபட்டனர். நாட்டின் பொருளாதாரம் முழுமையாக வீழ்ச்சி அடைந்தது. அதிகார வெறி பிடித்தவர்களுக்கு அடிபணியாமல் கருப்பு ஜூலையிலிருந்து தோன்றிய காட்டுமிராண்டித்தனத்தை தோற்கடித்த உன்னத மக்களையும் நினைவு கூற வேண்டும். சிறுபான்மையினர் வன்முறையினை எதிர்கொண்ட போதே இன மத பேதங்களை மறந்து சகோதரர்களை, நண்பர்களை, அயலவர்களை பாதுகாத்த மக்கள் என்றென்றும் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். தேசிய சிந்தனை மற்றும் சகோதரத்துவ உணர்வின் உந்துதலால் அன்று காப்பாற்றப்பட்ட உயிர்கள் இந்த நொடிவரை எமக்கு கற்பிக்கின்ற படிப்பினைகள் அர்த்தமிக்கவையாகும்.
வணக்கம்.
வணக்கம். கரை படிந்த கருப்பு ஜூலைக்கு இன்றுடன் நாற்பத்தி இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகின்றன.
ஆம், இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்ட் பிரதான செய்தி அறிக்கை இவ்வாறு நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
நான் அனிஸ்டா விமல்ராஜ்.
நான் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன்.
விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னதாக
முதலில் தலைப்புச் செய்திகள். பதில் ஜனாதிபதி ரணிலின் அவசரகால சட்ட விதிமுறைகளால் மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளன. உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித மேல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். கிரிபத்கொடவில் கைது செய்யப்பட்ட முன்னாள் எல் டி டி உறுப்பினர் திட்டமிட்டு குற்றச் செயல்களில் ஈடுபடும் வலையமைப்பைச் சேர்ந்தவரா? போலீஸ் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணை. யானைகளின் கொலைகளின் பின்னணியில் திட்டமிட்ட சதி இருக்கலாம் என சந்தேகம். விசாரணைகளுக்கு உதவுமாறு சிஐடியினரிடம் வேண்டுகோள்.
பொருளாதார கேந்திர நிலையங்கள் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட உள்ளன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. பாராளுமன்ற நேரத்தை பயன்படுத்தி சஜித் பொய் கூறுகிறார். அமைச்சர் வசந்த பதிலடி. வாகன இறக்குமதியை வரையறுக்கும் எவ்வித தீர்மானமும் இல்லை. மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவிப்பு. புதிய பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன ஜனாதிபதி அனுப்பிய பெயருக்கு அரசியலமைப்பு பேரவை அனுமதி.
Case file.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் திகதி போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்காக அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்திய அவசரகால சட்ட விதிமுறைகளால் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. பதில் ஜனாதிபதி என்ற வகையில் ரணில் விக்ரமசிங்க பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் கீழ் அமுல்படுத்திய அவசரகால சட்ட விதிமுறைகள் தான் தோன்றித்தனமானதை போன்றே அதிகாரமற்றவை என தெரிவித்த உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் குறித்த விதிமுறைகளை செல்லுபடியற்றதாக்கி உத்தரவிட்டுள்ளது. மனுதாரர்களுக்கு வழக்கு கட்டணங்களை செலுத்துமாறும் நீதியரசர்கள் குழாம் அரசாங்கத்திற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மாற்றுக் கொள்கைகளுக்கான மத்திய நிலையம் சார்பில் அதன் பணிப்பாளர் பாக்கியசோதி சரவணமுத்து, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரான அம்பிகா சத்குணநாதன், லிபரல் இளையோர் அமைப்பு சார்பில் நாமினி தத்பிரபா பண்டித, சட்டத்தரணி ஆதம் லப்பி ஆசாத், சந்தன் துட்டுகுல ஆகியோர் இந்த அடிப்படை உரிமை மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட பிரதம நீதியரசர் மூர்த்தி பெர்னாண்டோ, நீதியரசர்களான யசந்த கோதாகொட மற்றும் அர்ஜுன உபயசேகர ஆகியோர் அங்கம் வகித்த மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாமின் பெரும்பான்மை இணக்கப்பாட்டுடன் இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதம நீதியரசர் மூர்த்தி பெர்னாண்டோ, உயர் நீதிமன்ற நீதியரசர் யசந்த கோதாகொட ஆகியோர் ஏகமனதாக தீர்ப்பை வழங்கியதுடன் உயர் நீதிமன்ற நீதியரசர் அர்ஜுன உபயசேகர தனி தீர்ப்பொன்றை வழங்கினார். தீர்ப்பை அறிவித்த உயர்நீதிமன்ற நீதியரசர் யசந்த கோதாகொட, அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த அவசரகால விதிமுறைகளை பிறப்பிக்க காரணமாக அமைந்த விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு தெளிவுபடுத்தவில்லை என குறிப்பிட்டார். பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் பிரகாரம் அவசரகால விதிமுறைகளை அமுல்படுத்துவதற்கான சட்ட அடிப்படை குறித்த சந்தர்ப்பத்தில் பதில் ஜனாதிபதிக்கு ஏற்படவில்லை எனவும் நீதியரசர் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பதவியை கைவிட்டு நாட்டிலிருந்து வெளியேறியதாக சுட்டிக்காட்டிய நீதியரசர், அந்த சந்தர்ப்பத்தில் பதில் ஜனாதிபதியாக செயற்பட்ட ரணில் விக்ரமசிங்க நாட்டில் ஏற்பட்டிருந்த நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் கீழ் ஜூலை மாதம் பதினேழாம் திகதி நாடளாவிய ரீதியில் அவசரகால விதிமுறைகளை அமல்படுத்தியதாக கூறினார்.
இந்த அவசரகால விதிமுறைகள் காரணமாக அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டதாகவும் பதில் ஜனாதிபதியின் குறித்த தீர்மானம் தான் தோன்றித்தனமானது என அறிவித்து அந்த விதிமுறைகளை ரத்து செய்யுமாறும் கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நீதியரசர் தெரிவித்தார். மனுக்கள் மீதான விசாரணைகளின் போது இரண்டு தரப்பினரும் நீண்ட விளக்கங்களை வழங்கியதாக சுட்டிக்காட்டிய நீதியரசர் முன்வைக்கப்பட்ட விடயங்களுக்கு அமைய பதில் ஜனாதிபதி பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் பிரகாரம் உரிய முறையில் அவசரகால விதிமுறைகளை அமுல்படுத்தியுள்ளாரா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்தியதாக குறிப்பிட்டார். இந்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என சட்டம் அதிபர் முன்வைத்த அடிப்படை ஆட்சேபனைகளை நிராகரித்த உயர் நீதிமன்றம் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதும் நீதிமன்றத்தின் கொள்கை சட்டவாட்சியை பாதுகாப்பதும் உயர் நீதிமன்றத்தின் பொறுப்பு என சுட்டிக்காட்டியது. இரு தரப்பினரும் முன்வைத்த நீண்ட விளக்கங்களை ஆராய்ந்ததை அடுத்து இந்த விதிமுறைகள் தான் தோன்றித்தனமாக பிறப்பிக்கப்பட்டவை என தீர்மானிக்கப்பட்டதாகவும் நீதியரசர் யசந்த கோதாகொட தெரிவித்தார். அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமுல்படுத்திய அவசர கால சட்ட விதிமுறைகள் ஊடாக அரசியலமைப்பின் பனிரெண்டாவது சரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் தீர்ப்பை அறிவித்த நீதியரசர் கூறினார். குறித்த அவசர கால விதிமுறைகளை ரத்து செய்வதாகவும் மனுதாரர்களுக்கு வழக்கு கட்டணங்களை செலுத்துமாறு அரசாங்கத்திற்கு உத்தரவிடுவதாகவும் நீதியரசர் குறிப்பிட்டார். மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாமில் உறுப்பினரான நீதியரசர் அர்ஜுன ஒபேசேகர தமது தனி தீர்ப்பை அறிவித்ததுடன் பதில் ஜனாதிபதியின் அவசர கால சட்ட விதிமுறைகள் ஊடாக அடிப்படை உரிமைகள் மீறப்படவில்லை என தெரிவித்தார். நாட்டில் அந்த சந்தர்ப்பத்தில் நிலவிய நிலைமைக்கமைய அவசரகால விதிமுறைகளை ஜனாதிபதி அமல்படுத்தியதாகவும் இதன் மூலம் எந்தவொரு வகையிலும் அடிப்படை உரிமைகள் மீறப்படவில்லை எனவும் தான் தோன்றித்தனமான செயற்பாடு இடம்பெறவில்லை எனவும் நீதியரசர் கூறினார். இதற்கமைய மனுதாரர்களின் அனைத்து மனுக்களையும் நிராகரிக்க வேண்டும் என நீதியரசர் அர்ஜுன ஒபேசேகர தனது தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்தார். மனுதாரர்கள் சார்பில் சட்டத்தரணி புலஸ்தி ஹேவாமான, சட்டத்தரணி கலாநிதி கிஹான் குலத்துங்க, சட்டத்தரணி திஷ வேரகுட, ஜனாதிபதி சட்டத்தரணி சுரேன் பெர்னாண்டோ ஆகியோர் ஆஜரானதுடன் சட்டமாதிபர் சார்பில் அரசு தரப்பு சிரேஷ்ட சட்டத்தரணிகளான ஷவீந்திர விக்ரம, சம்பத் பண்டார ஆகியோருடன் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் ரஜீவ் குணத்திலக்கு ஆஜராகியிருந்தார்.
Case file.
லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தம்மை கைது செய்வதற்கு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளார். கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவு நிராகரிக்கப்பட்டதை அடுத்து குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது எதிர்வரும் முப்பதாம் திகதி அதனை பரிசீலிப்பதற்கு நீதவான் இந்திரிகா காளிங்க வஞ்ச திகதியிட்டுள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு வேலைத்திட்டம் ஒன்றை கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கி அரசாங்கத்திற்கு இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிகமான நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சருக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ஸ்ரீலங்கன் விமானம், விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகளை விசாரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி விசேட விசாரணை குழுவினை ஜனாதிபதி நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார்.
விசேட விசாரணை குழுவிற்கான நியமன கடிதங்களை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவினால் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. விசேட விசாரணை குழுவின் செயலாளர் மற்றும் ஒருங்கிணைப்பாளராக ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கே என் எம் குமாரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். குழுவின் தலைவராக ஓய்வு பெற்ற கணக்காய்வாளர் நாயகம் எச் எம் காமினி விஜயசிங்க, ஏனைய உறுப்பினர்களாக ஓய்வு பெற்ற மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் ஞானசிறி சேனா நாயக்க, இலங்கை தேசிய வங்கியின் துஷ்யந்த பஸ்நாயக்க, சட்டத்தரணி தொன் சமிந்த ஜே அத்துக்கோரல, அரசு தொழில் முயற்சிகள் திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் N A H K Wijeratne ஆகியோர் பணியாற்றுகின்றனர். இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பதினைந்து வரையான காலப்பகுதியில் இந்த நிறுவனத்தில் இடம்பெற்றுள்ள ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் இந்த குழு கவனம் செலுத்தவுள்ளது. ஜே சி வெளியாமுன குழுவின் அறிக்கை மற்றும் கணக்காய்வாளர் நாயகத்தின் விசேட விசாரணை அறிக்கை ஆகியவற்றால் வெளிப்படுத்தப்பட்டுள்ள தவறான முடிவுகள் மற்றும் மோசடி ஊழல் முறைகேடுகளுக்கு பொறுப்பான தரப்பினரை அடையாளம் காண்பது, அவற்றை சீர் செய்வதற்கான பரிந்துரைகள் வழங்குவதும், எதிர்காலத்தில் இதுபோன்ற நிலைமைகள் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு தேவையான வழிகாட்டல்களை வழங்குவதும் ஜனாதிபதி விசேட விசாரணை குழுவின் பணியாகும்.
வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் எண்பத்தாறு கைக்குண்டுகள் மற்றும் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் முன்னூற்று இருபத்தோரு ரவைகளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தொடர்பில் நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு பல சந்தர்ப்பங்களில் வேறு தரப்பொன்றிடமிருந்து பணம் கிடைத்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது.
நேற்று முன்தினம் பிற்பகல் கிரிபத்கொட பகுதியில் போலீசார் மேற்கொண்ட சோதனையின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த முன்னாள் எல் டி டி இ உறுப்பினர் ஒருவர் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி மற்றும் முப்பத்து ஆறு ரவைகளுடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கொம்பனி தெருவில் இருந்து கிரிபத்கொட பகுதிக்கு பயணித்த காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறினால் முச்சக்கர வண்டியில் ஏறி பயணித்துள்ளார். வவுனியா நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த கலியபெருமாள் ரமேஷ் என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட ரமேஷிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளியான தகவலின் பிரகாரம் நேரியகுளம் மன்னார் வீதியில் வசிக்கும் இருபத்தி இரண்டு வயதான தேவா என்று அழைக்கப்படும் ஆண்டன் சுவேந்திரன் விக்ரம் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபரின் வவுனியா செட்டிகுளம் பகுதியில் உள்ள வீடு மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது எண்பத்து ஆறு கைக்குண்டுகளும் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் முன்னூற்று இருபத்தி ஒரு ரவைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. ஐந்து தசம் ஐந்து ரக ரவைகள் மூன்றும் ஐயாயிரத்து அறுநூறு ஃப்ரேகேப் எனப்படும் போதை மாத்திரைகள், பத்து கிராம் ஐஸ் போதைப்பொருள் ஆகியன போலீசார் கைப்பற்றிய பொருட்களில் அடங்குகின்றன. குறித்த சந்தேக நபரின் வங்கிக் கணக்குக்கு பெண்ணொருவர் அவ்வப்போது பணம் வைப்பிலிட்டுள்ளமை அவரின் கையடக்க தொலைபேசியினை சோதனையிட்ட போது தெரிய வந்துள்ளது. இதேவேளை ஏப்ரல் மாதத்தில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம், ஒரு லட்சத்து தொன்னூறாயிரம், ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மற்றும் பதினோரு லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரம் ரூபாய் அவ்வப்போது வைப்பிலிடப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். மூன்று மாதங்களுக்கு முன்னர் மற்றொருவர் தம்மிடம் கைக்குண்டுகள் அடங்கிய பையை வழங்கியிருந்ததாக இருபத்தி இரண்டு வயதான தேவா என்று அழைக்கப்படும் ஆண்டன் சுவேந்திரன் விக்ரம் விசாரணைகளில் தெரிவித்துள்ளார். நேரியகுளம் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த ஒருவரே குறித்த பையை வழங்கியுள்ளார். குறித்த நபர் கடல் வழியாக வெளிநாடு செல்லும் சாத்தியம் உள்ளதால் விசாரணை அதிகாரிகள் கடற்படையினருக்கும் விமானப்படையினருக்கும் அவர் குறித்து அறிவித்துள்ளனர். இந்த சம்பவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா செட்டிக்குளத்தில் கைது செய்யப்பட்டவர்களில் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவரும் அடங்குகின்றார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்த கையடக்க தொலைபேசிகள் மேலதிக விசாரணைகளுக்காக பயங்கரவாத தடுப்பு பிரிவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதுடன் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கே டி கிலர் கிங்ஸ் எனும் பெயரில் வாட்ஸ்அப் குழுவை இயக்கியுள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தல், வெடிபொருட்கள் மற்றும் ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் ஏதேனும் பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவு வழங்கினார்களா என்பது தொடர்பில் புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் போதைப்பொருள் கடத்தலுடன் உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துவதற்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரும் விசாரணைகளில் இணைந்துள்ளனர். இதேவேளை கிரிபத்கொடையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வந்ததாக கூறப்படும் காரில் இருந்த இரண்டு பேரும் கொம்பனி தெரு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அடுத்த பிரதம நீதியரசர் பதவிக்கு பிரீத்தி பத்மன் சூரசேனவின் பெயரை அரசியலமைப்பு பேரவை ஏகமனதாக அங்கீகரித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரீத்தி பத்மன் சூரசேனவின் பெயரை அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைத்தார். உயர் நீதிமன்ற நீதியரசர் குழாமின் சிரேஷ்ட நீதியரசரான பிரீத்தி பத்மன் சூரசேன இதற்கு முன்னர் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராக செயற்பட்டிருந்தார். தற்போதைய பிரதம நீதியரசர் மூர்த்தி பெர்னாண்டோ எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஓய்வு பெறவுள்ளார்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் பாராளுமன்றத்தில் விசேட உரையொன்றை இன்று நிகழ்த்தினார்.
පාස්කු ප්‍රහාරය පිළිබඳව මේ ආණ්ඩුව පත් වූ අවස්ථාවේදී හෙළි නොකළ කරුණු සම්බන්ධයෙන්
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் வெளியிடப்படாத சில விடயங்கள் முதற் தடவையாக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் பி முப்பத்தி ஐந்து எண்ணூற்று எண்பத்தி ரெண்டு இருபத்தி நான்கு கீழ் முன்வைக்கப்பட்ட பி அறிக்கையில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் முதலில் சேனல் போவில் அசாத் மௌலானா பல விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதற்கு பின்னர் அருட்தந்தை சிரில் காமினி தனக்கு கிடைத்த வாட்ஸ்அப் தகவல் ஒன்று தொடர்பில் வெளிப்படுத்தியிருந்தார். அது அசாத் மௌலானா ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் வழங்கிய சாட்சியை அடிப்படையாக கொண்டது. இந்த சாட்சியங்களின் அடிப்படையில் இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தனர்.
குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தனர். இவர்கள் வெளிநாடு செல்வதை தடுக்கும் வகையில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால் தடையுத்தரவு ஒன்றும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் வேறு எவருமல்ல, பிள்ளையான் எனப்படும் சிவனேஸ்துரை சந்திரகாந்தன் மற்றும் சுரேஷ் சலே ஆகியோரே அவர்கள். எனினும் இன்று வரை அவர்களிடம் வாக்குமூலம் பெறுவதற்கோ அவர்களை இந்த வழக்கின் சந்தேக நபர் என்ற வகையில் கைது செய்வதற்கோ குற்ற புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுக்கவில்லை. அடுத்த விடயம், சாரா என்பவர் உயிரிழந்ததாக காண்பிக்க எடுத்த முயற்சி இது தொடர்பிலும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மிக முக்கியமான மற்றொரு விடயம் இங்குள்ளது. வவுணதீவு பிரதேசத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த போது இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு அவர்களின் துப்பாக்கிகள் பறிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விடயமாகும். இந்த துப்பாக்கிகள் பின்னர் சஹ்ரானின் குழுவினால் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெளிவான சாட்சியங்கள் இருப்பதாக பி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சிஐடியினால் சிறந்தொரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதில் சில விடயங்களை நான் இங்கு கூற விரும்புகின்றேன். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட இலங்கை இராணுவத்தின் மூன்றாம் புலனாய்வு பிரிவின் கட்டளை அதிகாரியாக செயற்பட்ட கேர்னல், நான் அவரின் பெயரை கூற விரும்பவில்லை, மட்டக்களப்பு புலனாய்வு பிரிவின் பாதுகாப்பு தலைவராக செயற்பட்ட மேஜர், புலனாய்வு அதிகாரி கேப்டன், நான் அவர்களின் பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை. இன்று இந்த இடத்தில் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் விக்ரம விபூஷண அருண ஜெயசேகர இருந்திருந்தால் அவரும் அது தொடர்பில் சற்று அறிந்து கொண்டிருப்பார். இங்கு அழகான விடயம் ஒன்று குறிப்பிடப்படுகின்றது. விசாரணைகள் தொடர்பில் இலங்கை இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த ஓர் உளவாளியை இதனை கூறியுள்ளார். அவர் வழங்கிய தகவல்கள் அடங்கிய கோவையின் பிரதியை கொண்டு வந்து விசாரணை செய்யும் பொழுது அங்கு குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த தகவல்கள் இலங்கை இராணுவத்தின் மூன்றாம் புலனாய்வு படைக்கு வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வருகின்றது. அங்கு வந்த உளவாளியின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த உளவாளி சஹ்ரான் ஹசீம் உள்ளிட்ட முஸ்லிம் அடிப்படைவாதிகளின் செயற்பாடுகள் தொடர்பில் மூன்றாம் புலனாய்வு படையணிக்கு சில முக்கிய தகவல்களை வழங்கியதாக தெரிவித்து அந்த புலனாய்வு பிரிவின் கட்டளை அதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் என்ன செய்துள்ளனர்? இந்த ஐவரும் நாட்டிலிருந்து தப்பிச் செல்வார்கள் என்பதனால் அவர்களின் கடவுச்சீட்டுகளும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால் தடை செய்யப்பட்டுள்ளதாக உத்தரவினை பெற்றுள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இடம்பெற்றுள்ளது. எனினும் இன்று வரை அந்த புலனாய்வு அதிகாரிகளில் ஒருவரை கூட கைது செய்யவில்லை, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் கிழக்கு மாகாண பாதுகாப்பு பிரிவு தலைமையகத்தின் கட்டளை அதிகாரியாக இருந்தவர் பாராளுமன்றத்தில் இன்று உள்ளார். இன்று அவர் பாராளுமன்றத்தில் உள்ளே இருக்கின்றார். ஏனையவர்கள் வெளியில் உள்ளார்கள். இந்த விசாரணையின் போது கிழக்கு மாகாண புலனாய்வு பிரிவின் இராணுவ அதிகாரிகளிடம், கட்டளை அதிகாரிகளிடம் ஏன் வாக்குமூலம் பெறவில்லை? யார் அதனை பெறவில்லை? அதனை தடுத்தது யார்? இதற்கு நீதிமன்றத்தினால் நியாயத்தை பெற்றுக் கொள்வதற்கு இருக்கின்ற சந்தர்ப்பத்தை தடுப்பது யார்?
අධිකරණ ඉදිරියේ සාධාරණ යුක්ති ඉෂ්ට කර ගැනීම සඳහා ගෙන ඒම වළක්වන්නේ කවුද?
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தார்.
பிள்ளையான் என்கிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது கைது செய்து அடைத்து வைத்திருக்கிறார்கள். அவர் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும். நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் ஒரு ஈஸ்டர் தாக்குதலை மையமாக வைத்து அவர் விசாரிக்கப்படுகிறார். ஈஸ்டர் தாக்குதல் நடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தோராம் தேதி, அதே மாதம் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளராக முதலிருந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ட்விட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு சொல்லுகிறார், டக்கிள் ரெடிக்கல் இஸ்லாம், இந்த இஸ்லாம் மதத்தினால் எவ்வாறு இந்த மண்ணிலே தீமை நடைபெறப் போகிறது, இஸ்லாம் எவ்வாறு இந்த நாட்டை அழிக்கப் போகிறது என்று இதுக்கு பின்னாலே யார் இருந்தார்கள் என்பதை கோட்டபாய ராஜபக்ச சொல்கிறார். ஆகவே பிள்ளையான் ஒரு கருவி மட்டுமே. இந்த கருத்தாக்களான கோத்தபாய ராஜபக்ச ஏன் இன்னும் இந்த நாட்டில் விசாரிக்கப்படவில்லை? நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ட்விட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு கோட்டபாயா கொடுத்த செய்தியினுடைய அந்த பிரதியையும் கௌரவ உறுப்பினர்களை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன்.
கருப்பு ஜூலை கலவரம் இடம்பெற்று இன்றுடன் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் அதனை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளில் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
கருப்பு ஜூலை நினைவு தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் யாழ்ப்பாண மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் உள்ள பொது நினைவிடத்தில் கருப்பு ஜூலை நினைவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவேந்தல் நடைபெற்றது. திருகோணமலை பிரதான கடற்கரையில் உள்ள வெளிக்கடை தியாகிகள் அரங்கில் கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. காரைதீவு கடற்கரையில் உள்ள சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாகவும் நினைவேந்தல் நிகழ்வொன்று இடம்பெற்றது. கருப்பு ஜூலை தினத்தை இனவாத நினைவாக அன்றி சகோதரத்துவத்தை நினைவு கூறும் நாளாக பிரதிபலிக்கும் வகையில் இந்த நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒன்றாய் நாம் பறந்திடுவோம் எனும் துணைப்பொருளில் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு ஒரு சகோதரத்துவ ரயில் பயணம் இன்று காலை ஆரம்பமானது. சோசலிச இளைஞர் சங்கம் இதனை ஏற்பாடு செய்திருந்தது. கொழும்பிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த யாழ்தேவி ரயில் குருநாகல், அனுராதபுரம் ரயில் நிலையங்களில் தரித்து நின்று கிளிநொச்சி ரயில் நிலையத்தை இன்று பிற்பகல் ஒன்று நாற்பது அளவில் வந்தடைந்தது. கிளிநொச்சி ரயில் நிலையத்திலும் பலர் இணைந்து கொண்டனர். கிளிநொச்சியிலிருந்து மீண்டும் பயணத்தை ஆரம்பித்த யாழ்தேவி ரயில் இறுதியாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தது. ரயிலில் வந்தவர்களால் யாழ்ப்பாணம் ரயில் நிலையத்தில் உள்ள நூலகத்திற்கு ஒரு தொகுதி நூல்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வின் ஞாபகார்த்தமாக மரக்கன்று ஒன்றும் நடப்பட்டது. தொடர்ந்து ரயில் நிலையத்திலிருந்து விழா நடைபெற்ற மண்டபத்திற்கு நடைபவனியாக சென்று பின்னர் கலாசார நிகழ்வுகள் நடைபெற்றன. நிகழ்வில் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் அரங்க குணசேகர, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ இ ஆனந்தராஜா மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்றது.
இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு பதினெட்டாம் நாள் அகழ்பணி பிஆர் நானூற்றி முப்பத்தி மூன்று பிசி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வழக்கு கற்றறிந்த நீதவான் ஏ இ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. புதிதாக ஐந்து மனித ஓட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மூன்று நாள் அகழ்வின் போதும் மொத்தமாக இருபது மண்டையோட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதுவரை ரெண்டு மண்டையோட்டு தொகுதிகள் ஆழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக அறுபத்தேழு மண்டையோட்டு தொகுதிகள் ஆழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன.
திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சம்பூர் கடற்கரை பகுதியில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டமை தொடர்பில் எதிர்வரும் முப்பதாம் திகதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் என்று உத்தரவிட்டுள்ளார்.
சம்பூர் கடற்கரை பகுதியில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்துக்கு மூதூர் நீதவான் தஸ்னீம் ஃபௌசான் உள்ளிட்ட குழுவினர் இன்று கள விஜயத்தில் ஈடுபட்டனர். இதன்போது நீதவான் குறித்த இடத்தை பார்வையிட்டதுடன் அங்கிருந்த அதிகாரிகளுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதன்போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பில் மிதிவடி அகற்றும் நிறுவனத்துடன் கலந்துரையாடி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கு நீதவான் உத்தரவிட்டார். மேலும் தொல்லியல் திணைக்களத்திடம் இந்த இடத்தில் மயானம் இருந்ததா என்பது தொடர்பில் ஆராய்ந்து அது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் இரண்டு அறிக்கைகளையும் எதிர்வரும் முப்பதாம் திகதி சமர்ப்பிக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். அரச பகுப்பாய்வு திணைக்களத்தினர், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களத்தினர், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகத்தினர், காணாமற் போனோர் அலுவலகத்தினர், தடயவியல் பிரிவினர் ஆகியோர் பிரசன்னமாகியிருந்தனர். திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சம்பூர் கடற்கரை பகுதியில் மிதிவடி அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட இடத்திலிருந்து கடந்த இருபதாம் திகதி மனித எச்சங்கள் சில மீட்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மிதிவடி அகற்றும் நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். சரியான எவ்வித ஆய்வுமின்றி எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தின் காலத்தை வீணடிப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று குற்றம் சாட்டினார். பொருளாதார மத்திய நிலையங்களை தனியாருக்கு வழங்கும் முயற்சி உள்ளதா என எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த குற்றச்சாட்டை சுமத்தினார்.
මං කැමතියි දැනගන්න විශේෂිත ආර්ථික මධ්‍යස්ථාන, ඔය සක්‍රිය මධ්‍යස්ථාන
நாட்டில் உள்ள பொருளாதார மத்திய நிலையங்கள் எத்தனை என்பதனையும் அதன் பெறுமதி என்ன என்பதனையும் வினவ விரும்புகின்றேன். அது தொடர்பில் முழுமையான தகவல்களை உள்ளடக்கிய அறிக்கையை சபைக்கு நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். பொருளாதார மத்திய நிலையங்களை முகாமைத்துவம் செய்யாமல் அதனை தனியாருக்கு வழங்கும் முயற்சி முன்னெடுக்கப்படுகிறது.
ලබා දෙනවා කියන කාරණාව
මං හිතනවා අපේ රටේ විපක්ෂ
எதிர்க்கட்சி தலைவரின் பொறுப்பு என்னவென்பது தொடர்பில் நாம் இன்னும் தெளிவடைய வேண்டும் என நான் நினைக்கின்றேன். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தின் காலத்தை வீணடிக்கின்றார். அது தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதை அவர் அறிவார். குறைந்தபட்சம் இந்த கேள்வியை தொடுப்பதற்கு முன்னர் அமைச்சரவை பத்திரத்தில் அவ்வாறு உள்ளதா என்பதை ஏனும் எதிர்க்கட்சித் தலைவர் பார்த்திருக்கலாம். அதனை செய்வதற்கும் அவருக்கு பொறுப்பு இல்லையாயின் நாட்டில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவி தொடர்பிலேயே பிரச்சினை இருக்கின்றது. குறைந்தபட்சம் எதிர்க்கட்சி என்றால் என்ன? அரசாங்கத்தின் செயற்பாடுகளை விமர்சிக்க வேண்டும், அரசாங்கத்தை வழிநடத்த வேண்டும். குறைந்தபட்சம் தான் தெரிவிக்க உள்ள கருத்தில் உண்மை இருக்கின்றதா என்பதை எனும் எதிர்க்கட்சித் தலைவர் பார்க்க வேண்டும் அல்லவா? இவ்வாறு பொய்யுரைக்க முடியுமா? எழுதி வைத்து அனைத்து பொய்களையும் வாசிக்கின்றார். தயாரிக்கப்பட்டுள்ள அமைச்சரவை பத்திரத்தை பார்த்தால் ஒரு கேள்வியேனும் அவரால் தொடுக்க முடியாது. அமைச்சரவை பத்திரத்தை பார்க்காமல் இங்கு வந்து கேள்வி எழுப்புகின்றார். எனவே இது முழுமையான அரச நிறுவனம் என்பது அமைச்சரவை பத்திரத்தில் உள்ளது.
රාජ්‍ය සමාගමක් කියන එක කැබිනට් පත්‍රිකාවේ තියෙනවා.
கொள்கை வட்டி வீதத்தை ஏழு தசம் ஏழு ஐந்து வீதமாக மாற்றமின்றி பேணுவதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. நாணய கொள்கை சபையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பிலும் ஊடகவியலாளர்கள் மத்திய வங்கி ஆளுநரிடம் கேள்வி எழுப்பினர்.
வாகன இறக்குமதியை மட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் மற்றும் மத்திய வங்கி கவனம் செலுத்தி வருவதாக கடந்த சில நாட்களாக பேசப்பட்டு வருகின்றது. இதன் உண்மைத்தன்மை என்ன?
මහ බැංකුවෙන් කිසිම අවධානයක් යොමු වෙලා නැහැ.
வாகன இறக்குமதியை மட்டுப்படுத்துவதற்கு எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை.
ඒ සීමා කරන්න ඒ විවෘත කරපු වෙළඳපොළ විවෘතව පවතින රජයත් එහෙම අදහසක් නෑ මම දන්නේ.
திறக்கப்பட்ட வாகன இறக்குமதி சந்தை அவ்வாறே பேணப்படும்.
එහෙම මං හිතන්නේ මං හිතන්නේ ඇමතිතුමා ඒ ප්‍රකාශයක් එහෙම වෙනසක් කරගන්න කියලා.
அரசாங்கத்தில் அவ்வாறான எந்த நிலைப்பாடும் இல்லை.
මේක රෙස්ට්‍රික්ෂන් වෙනවා කියලා බලාපොරොත්තු වෙන්න බෑ.
அவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்துவதில்லை என அமைச்சர் கூறியிருந்தார் என நான் நினைக்கின்றேன்.
නමුත් මේක ඇවිල්ලා මැක්‍රෝ වාහන ගත්තොත් මුදල් පද්ධතියේ ස්ථායීතාවය සහ අර ණය ගන්න පුද්ගලයාගේ සහ ණය ගෙවීමේ හැකියාව අනුව ඒ රිස්ක් එක අවදානම මැදට තමයි සාධිත ආකාරයට වඩාත් ගැලපෙන ක්‍රමයකට හැදුවේ.
இது ரிசிஷன் ஆகும் என எதிர்பார்க்கவில்லை. எனினும் இது மேக்ரோ ப்ரமோஷனல் மத்திய வங்கியின் தரப்பிலும் நிதி கட்டமைப்பின் ஸ்திரத்தன்மை மற்றும் கடனை திருப்பி செலுத்தும் கடன் பெறுவோரின் இயலுமையை பொறுத்தே அவதானம் செலுத்த வேண்டும்.
මේ ගැළපීම තමයි මේ කරලා තියෙන මේ අවස්ථාවේ.
இத்துடன் இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில்.
வணக்கம்.
வணக்கம்.